தேங்காய் கோலைகளைக் கொண்டு ராமர் பட்டாபிஷேக கைவினை அரசு பள்ளி மாணவி சுற்றுலா பயணிகளுக்கு கஞ்சா விற்பனை மூன்று வாலிபர்கள் கைது தொடரும் ஆன்லைன் மோசடி பகுதி நேர வேலை என கூறி மூன்று நபர்களிடம் பதினைந்து லட்சம் மோசடி புதுச்சேரியில் அரசு பள்ளியில் படிக்கும் ஒன்பதாம் வகுப்பு மாணவி சௌமியா தேங்காய் நார் பனை ஓலை உள்ளிட்ட பொருட்களால் பட்டாபிஷேக ராமரை உருவாக்கி அசத்தியுள்ளார் புதுச்சேரி கதிர்காமம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் மாணவிகளுக்கு வாரந்தோறும் கைவினை பயிற்சி அளிக்கப்படுகிறது இதில் பயிற்சி பெற்ற ஒன்பதாம் வகுப்பு மாணவி சௌமியா பட்டாபிஷேக ராமரை உருவாக்கியுள்ளார் இயற்கையாக கிடைக்கக்கூடிய தேங்காய் நார் பனை ஓலை குறுமி சோளக்கதிர் ஆகியவற்றைக் கொண்டு ஒரு ரூபாய் செலவின்றி ராமர் லக்ஷ்மணன் சீதை ஆஞ்சநேயர் ஆகியோரை கொண்ட கலை பொம்மையை உருவாக்கியுள்ளார் நுண்கலை ஆசிரியர் உமாபதி வழிகாட்டுதலின்படி மாணவி உருவாக்கிய கலைப்பொருட்களை பள்ளி முதல்வர் மோகன் பிரசாத் பாராட்டினார் அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ள நிலையில் மாணவி உருவாக்கிய பட்டாபிஷேக ராமர் கலை பொருட்கள் பல்வேறு தரப்பினரின் பாராட்டை பெற்றுள்ளது பாண்டி மெரினா பகுதியில் மாணவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளிடம் கஞ்சா விற்ற மூன்று வாலிபர்களை போலீசார் கைது செய்தனர் புதுச்சேரி வம்பாக்கிரபாளையம் பாண்டி மெரினா பகுதியில் கஞ்சா விற்பதாக போலீசாருக்கு தகவல் வந்தது அதன் பேரில் ஒதியஞ்சாலை இன்ஸ்பெக்டர் வெங்கடாசலபதி மற்றும் போலீசார் அப்பகுதியில் ரோந்து சென்றனர் அங்கு கஞ்சா விற்ற மூன்று வாலிபர்களை கையும் களவுமாக பிடித்து விசாரித்தனர் அவர்கள் முதலியார்பேட்டை அனிதா நகர் ரவீந்திரன் சுமன்ராஜ் ரெடியார்பாளையம் பாவானர் நகர் மோகன்ராஜ் ஆகியோர் என தெரியவந்தது மூவரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து நூற்று முப்பது கிராம் கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்தனர் புதுச்சேரியில் இணைய வழி மூலம் மூவரிடம் பதினைந்து புள்ளி தொன்னூற்று மூன்று லட்சம் ரூபாய் மோசடி செய்த நபர்கள் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் லாஸ்பேட்டை பெத்துச்செட்டிப்பேட் பகுதியை சேர்ந்தவர் விஜயகுமாரி வீட்டில் இருந்தபடி வேலை செய்து சம்பாதிக்கலாம் என்பதை நம்பி டெலிகிராம் செயலியில் வந்த லிங்க் மூலம் ரூபாய் இரண்டு புள்ளி முப்பத்து நான்கு லட்சம் முதலீடு செய்து ஏமாந்தார் முதலியார்பேட்டை அருணகிரிச்செட்டி தெருவை சேர்ந்தவர் இசாஜ் அகமது இவரை டெலிகிராம் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் பகுதி நேர வேலை இருப்பதாக கூறியுள்ளார் இதனை நம்பி தவணைகளில் ரூபாய் நான்கு புள்ளி ஒன்பது லட்சம் முதலீடு செய்து ஏமாந்தார் தவளக்குப்பம் கடலூர் சாலையைச் சேர்ந்தவர் பூபாலன் தனியார் மருத்துவமனை ஊழியரான இவர் கடந்த பத்தாம் தேதி இவரது அலுவலக இமெயில் முகவரிக்கு மருத்துவமனையில் சேர்மன் பெயரில் ஒரு இமெயில் வந்தது அதில் தான் ஒரு மீட்டிங்கில் இருப்பதாகவும் அவசரமாக ரூபாய் ஒன்பது புள்ளி ஐம்பது லட்சம் பணத்தை வங்கிக் கணக்கில் செலுத்துமாறு கூறியிருந்தார் இதை நம்பி பூபாலன் மர்ம நபர் அனுப்பிய கணக்கில் ரூபாய் ஒன்பது புள்ளி ஐம்பது லட்சம் பணத்தை இது குறித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் தனித்தனியாக வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர் புதுச்சேரி ஜோஸ் ஆலுகா சார்பாக இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைக்கு படுக்கை விரிப்புகள் மற்றும் தலையணை உரை ஆகியவை வழங்கப்பட்டது புதுச்சேரி ஜோஸ் ஜோசாலுக்கா சார்பாக இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைக்கு சிஎஸ்ஆர் வழங்கும் மூன்று லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய் மதிப்பீடு படுக்கை விரிப்புகள் மற்றும் தலையணை உரை ஆகியவை வழங்கப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் சங்கர் ஆர்எம் டாக்டர் அருண் செவிலியர்கள் உஷா சுமதி கரோலின் மருத்துவ கண்காணிப்பாளர் செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியில் ஜோசாலுகாஸின் கிளை மேலாளர் நிஜோ துணை மேலாளர் மனோஜ் கணக்கு மேலாளர் சஜீஷ் மற்றும் ஊழியர்கள் உடனிருந்தனர் ജോസ് അലിക്കാസ് കോഡിച്ചേരി ഷോറൂം ഇപ്പോൾ ഇന്നിക്ക് ഒരു ഫങ്ഷൻ നമ്മൾ ഒരു സി എസ്ആർ ആക്ടിവിറ്റി മൂലമാ നമ്മ പോണ്ടിച്ചേരി ഇന്ദിരാഗാന്ധി കതിരുകം മെഡിക്കൽ കോളേജ് കൊഞ്ച് സ്പോൺസർ പണിയിട്ട് ഇത് വന്ന് ഇന്നി നമ്മൾ ഇങ്ങനെ പണത് എപ്പാ ഒരു തൗസൻഡ് ഫിഫ്റ്റി നമ്പേഴ്സ് ബെഡ്ഷീറ്റ് ആൻഡ് പില്ലോ കവർ മക്കൾക്കാ നമ്മൾ കൊടുത്തിരുക്കാങ്ങൾ ജോസാലാസോട് സി എസ്ആർ ആക്ടിവിറ്റി സ്ലുതെ നമ്മൾ മൊത്തം എല്ലായിടത്തും ഒര് ഷോറൂം ഇടത്തെയും നമ്മൾ നല്ല നമ്മളോട് സി എസ് ആർ ഫണ്ടിലേ മക്കൾക്കാ നെറിയ പണിയിട്ട്ക്കാങ്ങൾ നമുക്ക് ഒര് ഷോറൂമും സൈഡിലെന്തും നമ്മൾ പണിയൊരു ഇത് മുന്നാടി പോണ വർഷങ്ങളിൽ നമ്മൾ ഓർഫനേജ്ക്ക് അതേമാതിരി സ്കൂളുക്കാ പണിയാഴ്ച ഇന്ന് വർഷം നമുക്ക് കടവൾ വായ്പ കൊടുത്തത് ഇന്നിരി മെഡിക്കൽ കോളേജിൽ മക്കൾക്കാ പണ്ടത്തുക്ക് താ അത് എല്ലാം സപ്പോർട്ട് പണ എല്ലാവർക്കും രണ്ടു வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பாக அருமார்த்தபுரம் மேம்பாலம் வடக்கு பகுதி சாலையில் தமிழர் திருநாள் மற்றும் குடியரசு தினத்தை முன்னிட்டு மாபெரும் கோலப்போட்டி நடைபெற்றது புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரும்பார்த்தபுரம் மேம்பாலம் வடக்கு பகுதி சாலையில் காங்கிரஸ் கட்சி சார்பாக தமிழர் திருநாள் மற்றும் குடியரசு தினத்தை முன்னிட்டு மாபெரும் கோலப்போட்டி நடைபெற்றது கோலப்போட்டியில் நூற்றி ஐம்பது பெண்கள் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சிக்கு வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி சிறுபான்மை துறை மாநில தலைவர் முகமது ஹசன் தலைமை தாங்கினார் இதில் முதல் பரிசு பத்தாயிரம் இரண்டாம் பரிசு ஐந்தாயிரம் மூன்றாம் பரிசு மூன்றாயிரம் ஐந்து நபர்களுக்கு ஆறுதல் பரிசாக ரூபாய் ஆயிரம் மேலும் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள தொகுப்பு வழங்கப்பட்டது இதில் முதல் பரிசு ரூபாய் பத்தாயிரம் ரொக்கத்தை திருநங்கை தேவி வென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வைத்திலிங்கம் எம்பி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி முன்னாள் அமைச்சர் கந்தசாமி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நீலகங்காதரன் முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் மகளிர் காங்கிரஸ் அணி தலைவி பஞ்சகாந்தி மாநில சிறப்பு அழைப்பாளர் அன்பழகன் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினர் நிகழ்ச்சிக்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் சத்தியமூர்த்தி உபைதுர் ரஹ்மான் ரீட்டா கலைமணி மலர்விழி ஆகியோர் முன்னிலை வகித்தனர் மேலும் நிர்வாகிகள் கனகசுப்பராயன் கார்த்திக் மாரியப்பன் ஜாஹிர் ராஜேந்திரன் தீபன் மற்றும் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை காங்கிரஸ் கட்சியின் சிறப்பான முறையில் செய்திருந்தனர் புதுச்சேரி கைகளால் போட்ட கோலங்கள் கைகள் குடிசை மாற்று வாரியம் திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுரை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளதை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்பியூன் மணவெளி திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுரை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது முன்னதாக நேற்று மூர்த்தி ஹோமம் யாகசாலை அலங்காரம் யாத்ரா தானம் யாகசாலை பிரவேசம் முதல் கால யாக பூஜை தீபாராதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து இன்று இரண்டாம் கால யாக பூஜை விமான கலசம் வைத்தல் அஷ்டபந்தனம் சாற்றுதல் பூர்ணாஹிதி தீபாராதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார் பூஜைகளுக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ கங்கை நதீஸ்வரர் தேவஸ்தானம் தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார் ஆலய குருக்கள் ஸ்ரீகாந்த் சிவம் ஆகியோர் சிறப்பாக செய்து வருகின்றனர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அரங்காவலர் மற்றும் குழுவினர் ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயம் மற்றும் திருவேணி நகரவாசிகள் செய்து வருகின்றனர் புதுச்சேரியில் பள்ளி கல்லூரிகளுக்கு இம்மாதத்தில் மட்டும் பதினைந்து நாட்கள் விடுமுறை கிடைத்துள்ளது ஜனவரியில் மொத்தம் இருபத்தி மூன்று நாட்கள் மட்டுமே பனி நாள் எட்டு நாட்கள் சனி ஞாயிறு விடுமுறை நாட்கள் பனி நாட்களில் புத்தாண்டு ஒரு நாள் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு மட்டும் எட்டாம் தேதி பொங்கல் பண்டிகைக்கு மூன்று நாட்கள் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பொது விடுமுறை இருபத்தி ஆறில் குடியரசு தினம் என அரசு அலுவலகங்களுக்கு ஆறு நாட்களும் பள்ளி கல்லூரிகளுக்கு ஏழு நாட்களும் விடுமுறை கிடைத்தது சனி ஞாயிறு இரு நாட்கள் விடுமுறை சேர்த்தால் இம்மாதத்தில் அரசு அலுவலகங்களுக்கு மொத்தம் பதினான்கு நாட்களும் பள்ளி கல்லூரிகளுக்கு பதினைந்து நாட்களும் விடுமுறை கிடைத்துள்ளது இன்னும் ஜனவரி மாதம் முடியவில்லை அதற்குள் மழை ஏற்பட்டால் விடுமுறை நாட்கள் எண்ணிக்கை இன்னும் கூடும் காரைக்காலில் கார்னிவேல் விழாவுக்காக கடந்த பதினெட்டாம் தேதி காரைக்கால் மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டது இதனால் காரைக்கால் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு பதினாறு நாட்கள் விடுமுறை கிடைத்துள்ளது தீயணைப்பு துறையில் எழுபத்து ஐந்து பணியிடங்களுக்கு பதினாறாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி மூன்று பேர் விண்ணப்பித்துள்ள நிலையில் இவர்களுக்கான உடற்தகுதி தேர்வு அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடக்கிறது தீயணைப்பு துறையில் காலியாக உள்ள ஐந்து நிலைய அதிகாரிகள் ஐம்பத்தெட்டு தீயணைப்பு வீரர்கள் பனிரெண்டு தீயணைப்பு ஓட்டுநர் கிரேட் மூன்று பணியிடங்களுக்கு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் நான்காம் தேதி மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மூன்றாம் தேதிகளில் அறிவிப்பு வெளியிட்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டன இதற்கு மொத்தம் பதினாறாயிரத்து முன்னூற்று நாற்பத்து மூன்று பேர் விண்ணப்பித்திருந்தனர் இந்த விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டன தற்போது இவர்களுக்கான உடற்பகுதி தேர்வு அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கோரிமேடு ஆயுதப்படை மைதானத்தில் நடக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது இதற்கான வழிகாட்டுதல்கள் நெறிமுறைகள் பின்னர் தெரிவிக்கப்படும் என உள்துறை சார்பு செயலர் தெரிவித்துள்ளார் ஜிப்மர் மருத்துவமனை வரும் இருபத்தி இரண்டாம் தேதி அரை நாள் இயங்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது ஜிப்மர் இயக்குநர் ராகேஷ் அகர்வால் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் மத்திய அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கிறது இதனை முன்னிட்டு ஜிப்மர் நிறுவனம் இருபத்தி இரண்டாம் தேதி மதியம் இரண்டு முப்பது மணி வரை அரைநாள் இயங்காது இந்த நேரத்தில் வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவுக்கு வருவதை தவிர்க்க வேண்டும் இருப்பினும் அவசர பிரிவு சேவைகள் அனைத்தும் வழக்கம்போல் இயங்கும் சிறப்பு கிளினிக்குகள் உட்பட அனைத்து மருத்துவமனை சேவைகள் மதியம் இரண்டு முப்பது மணிக்கு பிறகு வழக்கம்போல் முழுமையாக செயல்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது தேங்காய் நார் பனை ஓலைகளை கொண்டு ராமர் பட்டாபிஷேக கைவினை அரசு பள்ளி மாணவி அசத்தல் சுற்றுலா பயணிகளுக்கு கஞ்சா விற்பனை மூன்று வாலிபர்கள் கைது தொடரும் ஆன்லைன் மோசடி பகுதி நேர வேலை என கூறி மூன்று நபர்களிடம் பதினைந்து லட்சம் மோசடி களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூ டியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்